நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
நம்ம எல்லாம் யாரு? நீங்க எல்லாரும் யாரு? சின்ன குழந்தைங்க. என்ன குழந்தைங்க தான். பதினெட்டு வயசு முடியறது வரை நீ குழந்தை தான், சரியா? நீங்க எல்லாருமே குழந்தைகள், ஆணும் சரி பெண்ணும் சரி, பதினெட்டு வயசு முடியறது வரை நம்ம குழந்தைகள், சரியா? சரி, நமக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும் சொல்லுங்க பாக்கலாம். திருடிட்டு போவாங்க நம்மள, சரியா? அதனால கவனமா இருக்கணும், அப்படிதானே? கரெக்ட். கை தட்டுங்க எல்லாரும் அவனுக்கு. ஆஹ் குட் பை, கரெக்டா சொன்னா. நம்மளா திருடிட்டு போவாங்க. ஆஹ் திருடி கொண்டு போய் நம்மள விற்பாங்க. அதனால நம்ம நம்ம கவனமா இருக்கணும். நம்ம பக்கத்து வீட்டுல எல்லாம் போவோம், அப்படிதானே? அம்மா அம்மா வீட்டுல இல்லைன்னா அப்பா வீட்டுல இல்லைன்னா நம்ம பக்கத்து வீட்டுல எல்லாம் போவோம். அப்படி போலாமா? போக கூடாது. அங்க போய் நம்ம மாமா அண்ணன் சித்தப்பா இவங்க எல்லாம் மடியில நம்மள தூக்கி வைப்பாங்க, அப்படிதானே? வைப்பாங்களா உங்களை? அப்ப நம்மள யாரையும் தூக்க விடக்கூடாது. நம்ம மிஸ் வந்து Good touch Bad touch சொல்லி கொடுத்துருக்காங்களா? சொல்லி கொடுத்த பேட் டச்னா என்னது? அது வந்து தொட விடக்கூடாதுன்னா don't touch, don't touch. இனி நமக்கு வந்து don't touch, யாரையும் தொட விடக்கூடாது. பேட் டச்னா நம்ம ஒரு பிள்ளைய இப்படி இப்படி ஒரு பிள்ளைய வந்து இப்படி எல்லாம் இப்படி எல்லாம் தொடுறது Bad touch. இப்படி தொட்டா Good touch, இது Good touch. இப்படி எல்லாம் தொட்டா Bad touch. அது மாதிரி நம்ம ஜட்டிட்டு இருக்கோம், அதுக்குள்ள எல்லாம் அப்படி எல்லாம் தொட்டா என்னது அது? Bad touch. அதனால நம்ம இனி வந்து குட் டச்சும் கிடையாது, பேட் டச்சும் கிடையாது. இனி வந்து don't touch, யாரும் நம்ம மேல தொடக்கூடாது. அது மாதிரி நம்ம வந்து யாரும் சித்தப்பா மாமான்னு எல்லாம் வச்சு நம்ம மடியில வச்சு தூக்கி வைக்கும் போது நமக்கு வந்து அருவருப்பா இருக்குமா? வெக்கமா இருக்கு இல்லையா? அப்படி எல்லாம் இருந்தா நம்ம அது வந்து நமக்கு வந்து பேட் டச்சுன்னு அர்த்தம். நமக்கு வந்து நமக்கு மனசுக்கு வந்து அருவருப்பா இருக்கிறது வந்து அவங்க Bad touch பண்றாங்க என்கிறதுக்காக அடையாளம் தான் அந்த அருவருப்பா இருக்கிறது. அதனால நம்ம யாரையுமே யாருக்கு மடியிலுமே போய் உட்கார கூடாது. என்ன, இனிமேல் யாருக்கு மடியிலே உட்கார கூடாது. யாராவது தொட்டாலும் நம்மளை வந்து டச் பண்ணாலும் don't touch சொல்லணும், don't touch சொல்லணும். அப்படி ஏதாவது யாராவது பண்ணுனா என்ன பண்ணுவீங்க? அந்த வில் தில்லெல்லாம் வராது பிள்ளைங்களுக்கு. நம்ம என்ன பண்ணணும்? ஆஹ் அப்படி ஏதாவது பண்ணா கடி கொடுக்கலாம், கொடுக்கலாம், உண்மையிலே கடி கொடுக்கலாம். அதுக்கு பிறகு அந்த இடத்துல கத்திட்டு ஓடி போய் அம்மாட்ட ஷேர் பண்ணணும்.
அம்மாட்ட போய் இப்படி சொல்லணும், இப்படி செய்தாங்க, இந்த மாமா இப்படி என்ன செய்து, இப்படி don't touch பண்ண, அந்த இது டச் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி மாமா இந்த அம்மாட்ட போய் ஷேர் பண்ணணும். பண்ணுவீங்களா? ஆனா அம்மா வந்து அதை கேர்லெஸ்ஸா விடும் சில அம்மா. ஆஹ் அப்படி விடலாமா? விடக்கூடாது. அப்போ அந்த மாமா இனி ஒரு பிள்ளையவே டச் பண்ணும். இந்த இந்த இப்போ நம்ம அம்மா வந்து இந்த டென் நைன் எயிட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லணும் அம்மாட்ட. அப்படி அம்மா ஃபோன் பண்ணி சொல்லலைன்னா நம்ம என்ன செய்யணும்? யார்ட்டையாவது ஃபோன் நம்பர் வாங்கி கூட நீங்க கூட டயல் பண்ணலாம், இந்த மாமா என்ன இப்படி பண்ணுச்சு அப்படின்னு. இல்லைன்னா ஸ்கூல்ல வந்து டீச்சர்கிட்ட சொல்லலாம். சரியா செய்வீங்களா? நம்ம மேல யாரையும் டச் பண்ண விடக்கூடாது. அம்மா வந்து நமக்கு சொல்லல, இந்த இது டென் நைன் எயிட்டுக்கு இல்லைன்னா போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலைன்னா அம்மா தப்பு செய்யறாங்க, அம்மாவும் அதுல ஒரு குற்றவாளியா வராங்க. ஏன்னா அன்னைக்கு தொட்ட மாமா இனி நாள் இனி ஒரு நாள் இனி ஒரு பிள்ளை போய் அது மாதிரி செய்யுமா செய்யாதா? செய்யும். அதனால இனி அந்த மாமாய அப்படி டச் பண்ண விடக்கூடாது. அந்த மாமாக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். இப்ப நிறைய தண்டனை எல்லாம் கூட்டி கொடுத்துருக்காங்க. அதனால தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதனால நீங்க எல்லாரும் உடனே அம்மாட்ட ஷேர் பண்ணணும். சரியா? அம்மா வெளியே சொல்லலைன்னா நீங்க டென் நைன் எயிட் நம்பர் சொல்லுங்க பாக்கலாம். இந்த நம்பருக்கு நீங்களே யார்ட்டையாவது செல்ல வாங்கி நீங்க சொல்லலாம். இல்லைன்னா ஸ்கூல்ல வந்து மிஸ் கிட்ட சொல்லலாம். ஸ்கூல்ல யாராவது செஞ்சாலுமே அம்மாட்ட போய் சொல்லலாம். சரியா?